வணக்கம் நண்பர்களே, இன்று நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அதிசயமான மேனிஃபெஸ்டேஷன் முறையை பற்றி பார்க்கலாம். 3, 6, 9 மேனிஃபெஸ்டேஷன். இந்த எளிய முறையை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் கனவுகளை எளிதில் நிஜமாக மாற்றலாம். வீடியோவை கடைசி வரை பாருங்கள், இவை உங்கள் வாழ்க்கையை மாற்றும். 3, 6, 9. பிரபல விஞ்ஞானி நிக்கோலா டெஸ்லா கூறினார், இந்த உலகத்தின் ரகசியங்களை புரிந்து கொள்ள 3, 6, 9 எண்களின் சக்தியை உணருங்கள். மனிதனின் மனத்தின் வழிமுறையானது நியூரோ லிங்குவிஸ்டிக் புரோகிராமிங் NLP மற்றும் லா ஆஃப் அட்ராக்ஷன் மீது அடிப்படையாக அமைந்தது. 3, 6, 9 மனிதனின் மனத்தின் வழிமுறையை எப்படி செய்யலாம்? இதை நீங்கள் 21 நாட்கள் அல்லது 33 நாட்கள் தொடர்ச்சியாக செய்யலாம். இந்த முறை 3 எளிய செயல்பாடுகளை கொண்டுள்ளது. காலை 3 முறை உங்கள் ஆசையை எழுதி எழுதுங்கள். எடுத்துக்காட்டு, நான் செழிப்பான வாழ்க்கையை பெறுகிறேன். மதியம் 6 முறை அதையே 6 முறை எழுதுங்கள், உறுதியான நம்பிக்கையுடன். இரவு 9 முறை உறங்குவதற்கு முன் அதே வாசகத்தை 9 முறை எழுதுங்கள். இவ்வாறு உங்கள் எண்ணங்களை பலப்படுத்தி யுனிவர்சில் அனுப்புகிறீர்கள். முக்கியமான சில குறிப்புகள். இந்த முறையை செய்யும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள். உறுதியான நம்பிக்கை, நீங்கள் மனதார நினைக்க வேண்டும். துணிவாக எழுத வேண்டும். நான் ஏற்கனவே அடைந்துவிட்டேன் என்று எழுதுங்கள். நன்றி சொல்லுங்கள். உண்மையாக நடந்துவிட்டது போல உணருங்கள். இந்த முறையை தொடர்ந்து செய்தால் உங்கள் வாழ்க்கையில் அதிசய மாற்றங்களை காணலாம். நம் கனவுகளை நிஜமாக்கலாம். நண்பர்களே, 3, 6, 9 மனிபிஷன் முறையை தொடர்ந்து செய்து உங்கள் கனவுகளை நிஜமாக்குங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் LIKE & SHARE செய்யுங்கள். உங்கள் அனுபவங்களை கமெண்ட் செய்து சொல்லுங்கள். மேலும் பயனுள்ள வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.